தங்கம், இந்த ஓகே பட்டனை ஆன் பண்ணிடு பட்டு.
ஆன் பண்ணிட்டேங்கம்மா.
அனைவருக்கும் நற்றமிழால் நனித்தமிழ் வணக்கம். தமிழாலயம் தலை நிமிர், தமிழே உயிர். இது தமிழாலயம் சிறார் களம் நாளைய உலக சாதனையாளர்களை நோக்கியும், தமிழ் அரங்கம் சாதனையாளர்களின் சங்கமமாகவும், மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும், இத்துணை தமிழ் ஆலய குழுமங்களுக்கும் தூய தமிழ் பணியை தலையாய பணியாக கொண்டு தமிழுக்கு ஆலயம் அமைத்து தமிழ் பணியாற்றி வரும் பெரும் மதிப்பிற்குரிய அமுதகவி முனைவர் தலைமை ஐயா அவர்களுக்கும், ஐயா அவர்களுக்கு உற்ற உறுதுணையாக, தூணாக, தோள் கொடுக்கும் தோளாக, நட்பிற்கு முன் உதாரணமாக தமிழாலய குழுமங்கள் அனைத்திற்கும் தமிழ் பணியாற்றி வரும் பெரும் மதிப்பிற்குரிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுக்கும் முதலில் இந்த வேளையில் என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழாலயம் சிறார்களம் மிக சிறந்த நிகழ்வாக நடத்தப்பட உள்ள இந்த நேரத்தில் இன்றைய நாளை மிக சிறந்த நல்லதொரு நாளாக மாற்ற நானூற்றி முப்பத்தி இரண்டாம் நாளின் மிகச்சிறந்த சாதனையாளராக, மிகச்சிறந்த பேச்சாளராக தீபா ஹரிமீனால், ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி. இவர் தமிழாலயம் சிறார் களத்தில் தொடர் பங்கேற்பாளர், நட்சத்திர பேச்சாளர், பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கலைத்துறையில் ஆர்வம் உடையவர், பன்முக சாதனையாளர். நானூற்றி முப்பத்தி இரண்டாம் நாளில் மிகச்சிறந்த சாதனையாளராக, மிகச்சிறந்த பேச்சாளராக தீபா ஹரிமீனால் கோவையிலிருந்து நூறு திருக்குறளை கூறுவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார். குழந்தையை தமிழாலயம் சிறார் களம் சார்பாக வருக வருக என வரவேற்று இப்பொழுது இந்த தளத்தை அவரது கரத்தில் ஒப்புவிக்கின்றேன். தங்கமே பேசுடா, ஒரு திருக்குறளை கூறுங்க.
ஆ சரி. கொங்கு மழை சாரலிலே, குளிர் நிலவின் சோலையிலே, எங்கும் தலையாட்டும் எம் அமுத தரணியிலே, தங்க மலர் பறித்து தமிழன்னையாம் உனக்கு சூடிவிட்டு தொடங்குகிறேன் என் உரையை. நான் என் பெயர் தீபா ஹரிமீனால். நான் சிஎம்எஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று திருவள்ளுவர் மற்றும் திருக்குறளை பற்றி திருக்குறளை கூறப்போகிறேன். ஆசிரியர் குறிப்பு: பெயர் திருவள்ளுவர், காலம் கிமு முப்பத்தி ஒன்னாம் நூற்றாண்டு. அவர் மனைவி பெயர் வாசுகி. கிமு முப்பத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் ஆதிபகவன் என்ற பெற்றோருக்கு பிறந்ததாகவும், மதுரையில் பிறந்ததாகவும், சென்னையில் உள்ள மயிலாபூரில் பிறந்ததாகவும் சிலர் கூறுகின்றனர். இவருக்கு பல பெயர்கள் உண்டு. நான்முகனார், நாயனார், தெய் தெய்வ புலவர், மாதானுபங்கி, சென்னாபோதார், பொய்கையில் புலவர், பெருநாவலர், தேவர் என்று பெயர்களும் உண்டு. அரி மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரைதான் திருக்குறள். திருக்குறள் மொத்தம் நூத்தி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் மொத்தம் நூத்தி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்நூ இந்நூலின் பெயர்கள் பல உள்ளன. அது உலக பொதுமறை, ஈரடி நூல், முப்பால் என பல பெயர்கள் உண்டு. யாதும் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. மொத்தம் மூன்று இது மொத்தம் மூன்று குறட்பாக்கள் உள்ளது. திருக்குறளில் மொத்தம் மூன்று குறட்பாக்கள் உள்ளது. அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரங்களை கொண்டுள்ளது. பொருட்பால் எழுபது அதிகாரங்களை கொண்டுள்ளது. இன்பத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரங்களை கொண்டுள்ளது. இது மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் உள்ளது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் உள்ளது. இது பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்ட கொண்டுள்ளதால் உலக பொதுமறை நூல் என அழைக்கிறார்கள். இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானது. திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அந்தணர் அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தாருக்கு அல்லால் பிறவாளி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவேல் என் குணத்தால் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரப்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. வினி விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிகால். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடித்தலிலி தானல்கா தாகிவிடின். சிற
சிறப்பு
சிறப்போடு செல்லாது வா
பூசணம்
சிறப்போடு செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு ஈண்டு.
தானம்
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைகூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்றுலகு. புறனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலான் கோமான் இந்திரனே சாலுன் கரி. செயற்கரியர் செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரியர் செய்கலாதார். சுவை ஒலி ஊர் ஓசை நாற்றம் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணுமையும் காத்தல் எரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். வையத்துள் வாழ்வாங்கும் வாழ்பவன் வான்வரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். குழலினிது யாழினிது எம்ம தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் சான்றோன் என கேட்ட தாய். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பீனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நன்பெனும் நாடாச் சிறப்பு. அன்பில் அதனை வெயில் போல காயுமே என்பில் அதனை அறம்.
என்பிலாதாய்
என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். அன்பீனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு. அல்லவை தேய அறம் நல்லவை நாடி இனிய சொல்லி நயனீன்று நன்றி பெயர்க்கும் பயனின்று பண்பின் தலைபிரியா சொல். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி ஏற்ப காய் கவர்ந்தற்று. செய் உம் செய்யாமல் செய்த நன்றிக்கு சிறிதெனும் செய்யாமல் செய்த நன்றிக்கு சிறிதெனினும் ஞாலப் பெரிது. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன் துறவர்க்க துன் துன்பம் துன்பத்துள் துன் துன்பத்துள் துப்பாயார் நட்பு.
துன்பத்துள் துப்பார்
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லையாம் செய்நன்றி கொண்ட மகற்கு அடக்கம் உடைமை அடக்கம் முடை அடக்கமுடைமை அடக்கம் அமரருள் ஆரி அடக்கம் அமரருள் உய்க்கும் ஆரிருள் அடங்காமை உய்த்துவிடும்.
தப்பு தப்பா சொல்லக்கூடாது.
உழவு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
தெரியாது.
செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் தலைபிரியாச் சொல். நயனீன்று நன்றி பெயர்க்கும் பயனீன்று பண்பின் தலைபிரியாச் சொல். யா நிலையின் தெரியாது நிலையின் தெரியாது அடங் நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது.
நிலை
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஒறுத்தார்க்கு ஒரு நாளே இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்னும் பொன்னும் புகழும் துணை.
பொன்றும் பொன்றும்
பொன்னும் பொன்றும் துணையும் புகழ்.
கைமாறு.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. வை
வாய் வாய்மை என்ற அதிகாரம் சொல்லுங்க.
தன்னெஞ்சறிவது உய் அம்மா.
சொல்லுடா தங்கம். ஹரிமினால் சொல்லுடா, தொடர்ந்து சொல்லுப்பா. அடுத்தடுத்து உனக்கு ஞாபகம் உள்ளதெல்லாம் சொல்லிட்டே வாடா தங்கம்.
சரிங்கம்மா. புறந்தூய்மை நீரால் காணப்படும், அகந்தூய்மை
தன்னஞ்செறுவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னஞ்சே
நெஞ்சறிவது பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். பொய்யாமை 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 ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. யா எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. உரந
கொல்லான்
கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். பொதுண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
கைப்பாடு
கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்னட்டும் கொண்டோ உலகு.
எண்ணட்டும் கொண்டு ஆழ்வார்
ஆற்றுவார் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஈதல் இசைபட அதுவல்லது ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் அல்ல உயிர்க்கு.
வாழ்தல்
இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
கல்வி
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு
என்னென்ன
எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு கண்ணுடைய.
சரி மீனல்
அம்மா
சொல்லுடா.
அம்மா இப்போ வெளியே போயிடுச்சுங்கம்மா, அதான் இப்பதாங்கம்மா உள்ள வந்தேன்.
சரிடா சரிடா. எங்க இணையம் சரியா இருக்குதோ அந்த இடத்துல போய் இப்போ கரெக்டா நின்னுக்கோடா தங்கம். சரியா அந்த இடத்துல போய் நின்னுக்கோ தங்கம்.
ஆ ஆ சரிங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி மந்தர்கை ஆஹ் கட்டணை தூறும் அறிவு. கண்ணுடையார் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். கே கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல மற்ற எவை. செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிதும் வயிற்றுக்கு ஈயப்படும். எனைத்தான்
எனைத்தானும்
அல்லவை தேய அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் நயனின்று
ஆஹ் அறிவுடைய அறிவுடைய
அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவு அறிவில் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அஞ்சல் அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழிக்கப்பட்டு. எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. குணம் நாடி குற்றமும் நாடி அது அதுதணிக்கும் மிகை நாடி மிக்க குழல். வெள்ளத்தனைய மலர்மீற்ற மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயிரிவு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். உள்ளுவது எல்லாம் உயிர் உள்ள உள்ளுவது எல்லாம் உயிர் வள்ளல் தள்ளினும் தள்ளாமை மீது. எண்ணிய எண்ணியங்கு இதுவர் எண்ணிய திண்ணியராக பெறின்.
நான் நாடுவது.
ஒரு பசியும் ஓவாய் பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. உன்னை முயற்சி திருவினையாகும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிகள் மெய்வருத்த கூலி தரும். அம்மா நன்றிங்கம்மா.
முழுவதும் முடித்து விட்டாயா தங்கமே?
அம்மா முடிச்சிட்டேங்கம்மா.
மிகச் சிறப்புமா, மிக சிறப்பு, மிக சிறப்பு. ஒரு இடத்துல நில்லுடா. உம் தங்கமலை சாரலில் பொங்குமலை பொதிகையில் தகைசால் ஆன்றோர்கள் சான்றோர்கள் மத்தியில் பிறந்த என் தாய் தமிழுக்கு முதலில் தலையாய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று கூறி ஆரம்பித்த திரு திருக்குறளை இயற்றியவர் யார்மா?
ஹரிமினால்.
அம்மா.
திருக்குறளை இயற்றியவர் யாருப்பா?
திருவள்ளுவருங்கம்மா.
ஆமாண்டா, மிக சிறப்பா அவருடைய ஆசிரியர் குறிப்பை சொல்லி ஆரம்பிச்ச. அவருடைய காலம் எந்த காலம்னு சொல்லி ஆரம்பிச்ச தங்கம்?
கிமு முப்பத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுங்கம்மா.
ஆமாண்டா, கிமு முப்பத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. பெற்றோர் யாருன்னு சொன்ன? அவர்தம் பெற்றோர் யாரு?
ஆதிபகவன் பெற்றோருக்கு பிறந்ததாகவும் பிறந்ததாகவும் மதுரையில் பிறந்ததாகவும் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்ததாகவும் சிலர் கூறுகின்றனர்.
ஆமா, அவருடைய வரலாற்று குறிப்பு வந்து நமக்கு வந்து முழுவதுமா முற்றிலுமா வந்து கிடைக்க பெறவில்லை. இப்படி இருக்கலாம்னு ஒரு அறுதியிட்டு தான் சொல்றாங்க. மதுரையிலையும் பிறந்திருக்கலாம்னு ஒரு சிலர் சொல்றாங்க, சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்ததாக ஒரு சிலர் அதான் அறுதியிட்டு சொல்றாங்க. அவருடைய மனைவி பெயர் என்னடா? வாசுகி அம்மையார். சரி, திருவள்ளுவருடைய சிறப்பு பெயரை நீ என்னென்ன சொன்ன? அவருடைய சிறப்பு பெயர் என்னப்பா? திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்?
திருவள்ளுவரோட சிறப்பு பெயருங்கம்மா நாயனார், நான்முகனார், மாதானங்கி, நான் சென்னா போதார், பொய்கையில் புலவர், ஆஹ் தெய்வ புலவர், தேவருங்கம்மா.
ஆமாண்டா, மாதானுபங்கி, பெருநாவலர், முதற் பாவலர், இது ரெண்டையும் நீ விட்டுட்ட. தேவர், நாயனார், நான்முகனார், முதற் பாவலர், பெருநாவலர், தெய்வ புலவர், பொய்யாமொழி புலவர், சென்னா போதார், மாதானுபங்கி, பொய்யில் புலவர். உம் அவருடைய திருக்குறளுடைய வேறு பெயர்கள் என்னடா தங்கம் நீ சொன்ன? திருக்குறளுக்கு வந்து இப்ப வேறு பெயர்கள்லாம் இருக்குல்ல, அது என்னப்பா சொன்ன?
ஆமாங்க.
சொல்லுடா தங்கம். திருக்குறளுக்கு இப்ப வேறு பெயர்கள் இருக்குல்ல, முப்பால், தெய்வ நூல், தமிழ் மறை, பொதுமறை, உத்தரவேதம், வாயுறை வாழ்த்து, உலக பொதுமறை. நீ சொன்னேலடா தங்கம். திருவள்ளுவம், வள்ளுவ மாலை, பொய்யாமொழி, இதெல்லாம் திருக்குறளுடைய வேறு பெயர்களா நீ சொன்ன. அடுத்து வந்து திருக்குறளுடைய சிறப்பா என்னப்பா சொன்ன? திருக்குறளுடைய சிறப்பு என்ன? அடிமினால்.
ஹரிமீனாள்.
அம்மா அவங்களுக்கு இணையம் பிரச்சனையாட்டு இருக்குதும்மா, வெளியேறிட்டாங்க.
சரி சரிங்க ஐயா, அவ சொன்னதை வந்து குறிப்பா சொல்லி நான் முடிச்சிட்டு வாங்க ஐயா. ஹரிமீனா
வந்துட்டாங்க பாருங்க, உள்ள வந்துட்டாங்க பாருங்க.
ம் சரிங்க ஐயா.
அவங்களுக்கு இணையம் பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் இதை இதை குறைச்சிக்கோங்க, பின்னூட்டம் குறைச்சி சீக்கிரம் முடிச்சு விடுங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. சரிங்க சரிங்க ஐயா.
நான் இணைய பிரச்சனையா இருக்குது அவங்களுக்கு.
சரி சரிங்க ஐயா. சரிங்க சரிங்க ஐயா. திருக்குறளின் சிறப்பு என்னடா சொன்ன ஹரிமினால்?
அம்மா,
திருக்குறளுடைய சிறப்பு என்ன சொன்ன?
உலக
மனித வாழ்வின் முக்கிய அம்சங்களாகிய அறம், பொருள், இன்பம், தர்மம் இந்த வாழ்வியல் நெறிமுறைகளையும் மனிதன் மனிதனாக வாழ கற்றுக் கொடுக்கும் ஒரு நீதி நூல் தான் நம்முடைய திருக்குறள்னு சொன்ன. திருக்குறள் எத்தனை மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னு சொன்னடா தங்கம்?
நூத்தி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுங்கம்மா.
ஆமாண்டா. பாரதி என்ன சொல்லியிருக்கிறாரு திருக்குறளை பற்றி?
யாமறிந்த மொழிகளிலே நம் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் உண்டா என்று கூறினார்.
அது தமிழ் மொழியை பத்தி சொல்லியிருக்கிறார்டா. நம்முடைய வள்ளுவரை பத்தியும் வள்ளுவத்தை பத்தியும் என்ன சொல்லியிருக்கிறாரு?
ஆஹ்
வள்ளுவரை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு?
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு.
ஆமாண்டா, சிறப்புடா. அதே இது பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்கிறாரு? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமேன்னு சொல்லியிருக்கிறாரு. சிறப்புடா. சரி, திருக்குறள் வந்து மூன்று பெரும் முப்பால் தானே, மூன்று பெரும் பிரிவுகளை உடையது முப்பால். அது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அந்த அறத்துப்பால்ல எத்தனை இது குறள்கள் இருக்கிறதுடா? அறத்துப்பால் தங்கம், அறத்துப்பாலில் முப்பது, பொருட்பாவில் எழுபத்தி எட்டு, இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து, நூற்றி முப்பத்தி மூன்று குறள்கள். ஒரு அதிகாரத்திற்கு பத்து என்று ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள். இவ்வளவாக கடவுள் வாழ்த்தில் ஆரம்பித்து வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அன்புடைமை, அடக்கம் உடைமை, செய்நன்றி அறிதல், பொறையுடைமை, இனியவை கூறல், வாய்மை, அறிவுடைமை, கல்வி, கேள்வி, இன்னா செய்யாமை, ஒழுக்கமுடைமை, வெகுளாமை, நாடு, ஆள்வினை உடைமை, வினை திட்பம், காலமறிதல், வகையறிதல், தெரிந்து செயல்வகை, ஊக்கமுடைமை, மருந்து, புகழ், ஈகை, ஒப்புரவறிதல், புலான் மறுத்தல், இரவு அச்சம் என அனைத்திலும் தம்முடைய குறட்களை எடுத்து நூறு குறள்களை இன்று அழகாக கூறிய தீப ஹரிமீனால் மிக சிறப்பாக மிக அருமையாக குரல் ஏற்ற இறக்கத்துடன் கணீர் என்று தம்முடைய பங்களிப்பை மிக சிறப்பாக அற்புதமாக அளித்தார். குழந்தைக்கு தமிழாலயம் சிறார்களம் சார்பாகவும் தலைமை ஐயா அவர்களின் சார்பாகவும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களின் சார்பாகவும் குழந்தையை ஊக்குவிக்கும் இவர்தம் பெற்றோர் வழிநடத்தும் ஆசிரியர் அனைவரின் சார்பிலும் மற்றற்ற மனமகிழ் நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம்.